அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam YouTube channel வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கம். இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய காணொளி பாடம் 40 கும்ப லக்கணம். இந்த கும்ப லக்கணத்திற்கு 4 வீடியோ பதிவு செய்ய இருக்கிறோம். முதல் வீடியோ இன்று பதிவிடப் போகிற வீடியோவில் கும்ப லக்கணத்தின் யோகாதிபதிகள் யார், பாதகாதிபதி யார், மாரகாதிபதி யார், லக்கண அசுபர்கள் யார், இதைத்தான் இதில் பார்க்க போகிறோம். இரண்டாவது வீடியோவில் யோகாதிபதிகள் எப்படி இருந்தால் நன்மையை செய்யும், எப்படி இருந்தால் நன்மையை செய்ய முடியாமல் இருக்கும். மூன்றாவது காணொலியில் லக்கண அசுபர்கள் என்று சொல்லப்படக்கூடிய பாதகாதிபதி, மாரகாதிபதி, 3, 6, 8, 12ஆம் அதிபதி என்று சொல்லப்படக்கூடிய லக்கண அசுபர்கள், இவர்கள் எப்படி இருந்தால் இந்த லக்கணக்காரர்களுக்கு கெடுதல் செய்யாமல் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான்காவது காணொலியாக கும்பலக்கணம் உதாரண ஜாதகத்தோடு பலன் சொல்வதற்கு கற்றுக் கொடுக்க போகிறோம். நீங்கள் கும்பலக்கணமாக இருந்தால் உங்கள் ஜாதகத்தை எடுத்து முன்னாடி வச்சுக்கோங்க. நான் சொல்கிற மாதிரி உங்கள் கும்பலக்கணத்துக்கு யார் யார் நல்லது செய்வாங்க என்கிற யோகாதிபதிகள் யாருன்னு முதல்ல கண்டுபிடிங்க. அதுக்கப்புறம் பாதகாதிபதி யார், அவர் எப்படி இருந்தால் பாதகத்தை செய்யாது அப்படிங்கிறத அடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். மாரகாதிபதி அவர் எப்படி இருந்தால் மாரகத்தை செய்யாது, அதையும் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். லக்கண அசுபர்கள் யார் யார், அவங்க எப்படி இருந்தால் நமக்கு கெடுதல் செய்யாது அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த காணொலியில் நல்லவங்க யார், நமக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகம் எது, நமக்கு கெடுதல் செய்யக்கூடிய கிரகம் எது, லக்கண சுபர் லக்கண அசுபர், அதைத்தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க 49% பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க. அதில் காட்டுது இந்த வாரத்தில். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, ஆல் பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்தடைவதற்காக உங்களுடைய ஆதரவு எங்களுக்கான உற்சாகம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பலக்கணம் பாடம் 40, யோகாதிபதிகள் யார்? ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி யோகாதிபதிகள்லாம் என்ன? 1, 5, 9. கும்பலக்கணம் லக்னாதிபதி யாரு? சனி. பாருங்க, லக்னாதிபதி சனி. சரி, அடுத்து ஐந்தாம் பாவகம். ஐந்தாம் பாவகமாக வரக்கூடிய மிதுனம் அதிபதி, அவரும் யோகாதிபதி. சரி சார், இப்ப லக்னாதிபதி 12ஆம் ஆதிபத்தியமும் பெற்று வர்றாரே, அப்போ நமக்கு லக்னாதிபதினு எடுக்கிறதா 12 என்கிற மறைவு ஸ்தானாதிபதியாக எடுக்கிறதா ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். இங்கு 12ஆம் ஆதிபத்தியம் என்பது நார், லக்னாதிபத்தியம் என்பது பூ, பூவோடு சேர்ந்த நாரும் மனமரும் என்கிற